ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கான 2026 வருடத்திய பொது பலன்கள். இது பொது பலன், சரியான பலன் நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வச்சு தசை புத்தி வச்சு நிர்ணயிக்க பண்ண முடியும். இன்றைக்கி இந்த வருடத்துடைய தனுசு ராசியுடைய பொது பலன்கள். இன்றைய கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப ஸ்தானத்தை வந்து சந்திர பகவானும், சகோதர ஸ்தானத்தில் குரு பகவானும், புத்திர ஸ்தானத்தை வந்து கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. லாபஸ்தானத்தை வந்து ராகு பகவான், சனி பகவான் இருக்காங்க. இன்றைய கிரக பார்வைன்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்வையை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாகிய தனுசு ராசியை பார்க்குறாரு, ஒன்பதாம் ராசியாகிய கும்பராசியை பார்க்குறாரு. இது வந்து குருவுடைய பார்வை. சனியுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக மேஷத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு, பத்தாம் பார்வை விருச்சிகத்தை பார்க்குறாரு. இது வந்து கிரகவுடைய பார்வைங்க. ஏன்னா அந்த பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 2026 வந்து மூணாவது மாதம் 26 சனி பயிற்சியும், ஐந்தாம் மாதம் வந்து 26 வந்து குரு பயிற்சியும், 11ஆம் மாதம் 26 வந்து ராகு பயிற்சி நடக்குது. இதெல்லாம் தான் கொஞ்சம் காலங்கள்லாம் இந்த கிரக பார்வைலாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறக்கூடிய காலகட்டமாக தான் 2026 அமைகிறது. இந்த தனுசு ராசின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாட்டையும் கொஞ்சம் அன்பாக பாசமாக பேசக்கூடியவர். அந்த அன்பு பாசத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய இந்த அன்பான பேச்சை நிறைய விஷயங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த சில விஷயங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. இந்த வருஷத்தில் பார்த்தா உங்களுக்கு மனசுக்கு என்ன பிடிச்சது பிடிச்ச சில பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. இது வரைக்கும் உங்களுடைய குறையாக இருந்துச்சு, அந்த குறைகள்லாம் நிறைவாக்கக்கூடிய உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக தான் இந்த தனுசுக்கு 2026 அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய வருவாய், அது அரசு பணியாக இருந்துச்சுன்னா உங்களுடைய துறை சார்ந்த ஒரு எக்ஸாம் எழுதி கொஞ்சம் மேல் உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு, அதுக்கான சம்பள உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தால் அதிக லாபத்தை பெறக்கூடிய, மற்ற பிரான்ச்சை ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு வியாபார விருத்தி அடையக்கூடிய அற்புதமான நாளாக வருடமாக இந்த 26 அமையுது உங்களுக்கு. உங்களுக்கு ஆசைப்பட்ட அந்த ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, அதாவது வீட்டுக்கு தேவையான இந்த ஆடை ஆபரணம் வாங்கினா அதுக்கான சேர்க்கைக்கான வாய்ப்பு பிரகாசமாவது வாங்கி மகிழக்கூடிய அல்லது வாங்கி சேமிக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் இந்த வருஷம் செய்ய போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி இந்த கடன்லாம் கொஞ்சம் இருக்குது உங்களுக்கு.
இந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை முன்னாடியே தெரிஞ்சு அறிந்து அதை வெற்றி கொள்ளக்கூடிய நபர். இந்த பிரச்சனை வரப்போது இதை பண்ண போகிறான் இவங்கெல்லாம் ஆப்போசிட் இருக்காங்கன்னு நினச்சிட்டு அதை புரிந்து நீங்கள் அதை வெல்லக்கூடிய நபராக போகிறீங்க. உங்களுடைய கடனெல்லாம் அடைப்பத வாய்ப்பு பிரகாசமாகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாகனத்தெல்லாம் கொஞ்சம் பயன்படும் போது பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த இரவில் வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துடுங்க. அதிக வேகம் வேணாம், அதிக பாரம் வேணாம். அதனால் ஒரு சரியான ஒரு நேரத்தில் பயணத்தை நீங்கள் போனால் கொஞ்சம் பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வாகனம் இயக்கினாலும் சரி, பயணம் பண்ணாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த எதிர்பாராத சில பயணம் மூலியம் உங்களுக்கு நல்ல ஒரு புது அனுபவங்கள், இந்த தொழில் சார்ந்த லைனில் இருக்கணும் பார்த்து நல்ல ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. கொஞ்சம் எதிர்பார்த்த மக்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஆண்கள் பெண்களிடம், பெண்கள் ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற பேச்சுக்கள் ரொம்ப அளவுக்கு மீறி பேச்சு செயலெல்லாம் கொஞ்சம் வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு சில தேவையற்ற பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எதிர்பார்த்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எது செஞ்சாலும் கொஞ்சம் பிசு தட்டம் செய்யக்கூடிய நபர். அதனாலே உங்களுடைய அந்த புத்தி கூறிய திறமை எல்லாமே வெளிப்படை ஒரு காரணம். இந்த திறமை தான் உங்களுடைய நண்பர்கள் மத்திய சரி, உறவு மத்திய சரி, உங்களுடைய சக பணிகளை மத்திய உங்களுக்கு நல்ல ஒரு பெயரையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்போது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த நெருக்கமானவங்க உங்களுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் நெருக்கமானவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க. அதனால் உங்கள் எல்லா விஷயம் உங்களுக்கு 26ல் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குழந்தைகள்லாம் கொஞ்சம் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் டூ படிச்ச குழந்தைங்களாம் மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. படிக்க வைங்க. குழந்தைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் குழந்தைகளுக்கு செலவை கொஞ்சம் நீங்கள் சேமிக்க வேண்டிய நபராக இருக்கின்றீர்கள். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ஏன்டா பணம் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்க. யாருக்கு கொடுக்குறோம் யார்கிட்ட இதை வாங்குறோம் என்பது கொஞ்சம் கவனம் மிக மிக முக்கியம். மேக்ஸிமம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியான ஒரு அருமையான ஒரு நிலை ஏற்பட போது. கொஞ்சம் தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்குறது கடன் கொடுக்கறதில்ல. இந்த அரசு பணி இருக்கிறவங்களாம் பார்த்தவங்களுக்கு கூடிய வேலை சம்மந்தமாக கொஞ்சம் சிந்தனைகள், ஆஃபீஸ் சம்மந்தமாக வேலை சம்மந்தமாக வந்து யோசிப்பீங்க. நீங்கள் நாளைக்கு இந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அடுத்து இந்த வேலை இருக்குது, இந்த பணி சம்மந்தமான யோசனைகள்லாம் கொஞ்சம் சிந்தனைகள்லாம் இருந்தே இருக்கும். சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவதுக்கு பழக்கப்படுத்துவாங்களா. எத்தனை மேலே பேசாதீங்க. நீங்கள் என்ன தான் உயர் அதிகாரியாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய ஊழியர்கிட்ட கொஞ்சம் தன்மையாக பேசுவதற்கு பழக்குவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் விளையாட்டாக நீங்கள் சொன்ன பேச்சு கூட வினயமாகிடும். அதனால் விளையாட்டாக தான் சொன்னேன், சும்மா தான் சொன்னன்ற வேலையே வேண்டாம். அதனால் விளையாட்டான பேச்சுக்கு தவிர்த்துடுங்க. எது விஷயத்தையும் கொஞ்சம் பேசுகின்ற போது கவனமாக முன்னெச்சரிக்கையோடு அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு சில வித்தியாசமான முயற்சிகள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த வித்தியாச முயற்சி மூலம் உங்களுடைய திறமைகளை வெளிக்காமிச்சு அந்த பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அருமையாக உங்களுக்கு புதிய இந்த தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் உங்கள் திறமையை வளர்த்துக்கொள்ளுங்க. அப்டேட் ஆகிடுங்க. உங்கள் தொழில் சார்ந்த விஷயம் கொஞ்சம் அப்டேட் ஆகுங்க. கம்ப்யூட்டராக இருக்கலாம், அந்த சாஃப்ட்வேராக இருக்கலாம், எந்த விஷயம் உங்கள் தொழில் சார்ந்த கொஞ்சம் விஷயங்களை கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டுனா அதுவே உங்களுக்கு ஒரு திறமையாகவும் ஒரு பதவி உயர்வுக்காகவும் சம்பள உயர்வுக்காகவும் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். நுட்பமான விஷயங்கள் மூலம் கொஞ்சம் உபரி வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதாவது சாஃப்ட்வேர் தெரிஞ்சவங்க போல் ஆள்லாம் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறது, இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறது, இது போல் நிறைய விஷயங்கள் தனியாக நீங்கள் வீட்டில் வந்து செய்கின்ற போது கொஞ்சம் உபரி வருமானம் கிடைக்கலாம். அதே மாதிரி அரசு பணியில் இருக்கிறவங்க லேப் டெக்னீஷியன், x ray technician இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்ட் டைமாக வந்து ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செய்கின்ற போது அதன் மூலம் ஒரு உபரி வருமானத்தை உங்களால் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சிறந்த வருடமாக தான் உங்களுக்கு இந்த தனுசுக்கு 2026 அமைகிறது. உங்களுக்கு வியாபார அன்பர்கள் பார்த்தா கொஞ்சம் இந்த வியாபாரம் குறித்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. வியாபாரத்தை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், அடுத்த கடை எப்படி கொண்டு போகலாம், எப்படி வந்து பிஸ்னஸ் அதிகப்படுத்தலாம். சில பேருக்கு வந்து புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்குவதற்கான எண்ணங்களும் ஆசையும் ஏற்படும். அதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அமைதி. உங்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தமான ஆர்டர் எடுப்பதற்கான முயற்சி பண்ணுங்கள். அந்த ஆர்டர் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அந்த ஆர்டர் எடுக்கின்ற போது கொஞ்சம் ஏற்றுமதி செய்கின்ற போது ஒரு முன்பணத்தை ஒரு அட்வான்ஸாக பெற்றுன்னு ஏற்றுங்க. அதேமாதிரி மூலப்பொருட்களுடைய கச்சா பொருட்களுடைய விலை கம்மியாக இருக்கும். கொஞ்சம் தேவையான பொருள் நீங்கள் இறக்குமதி பண்ணி வச்சுங்க. உற்பத்தி என்பது எவ்வளோ தேவையோ தேவையான பொருளை உற்பத்தி செய்கின்ற பொழுது உங்களுக்கு தேவையில்லாத பொருள் தேக்கம் ஏற்படாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல ஒரு சூழல் தான் உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த அமையுது. உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. ஏதாவது கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, அதாவது வெளியூருக்கு கோயிலுக்கு போகிற வாய்ப்பெல்லாம் இருந்தால் போயிட்டு வாங்க. அதுக்கான வாய்ப்பு அமைய போது குடும்பத்தோடு போயிட்டு இறைவனை தரிசிக்கின்ற போது உங்கள் மனதுக்கு ஒரு அமைதி ஏற்படும், ஒரு தெளிவு ஏற்படும். அதன் மூலம் நம்முடைய தொழில் சார்ந்த சில விஷயங்களின் முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இருந்தால் அந்த இரும்பு சார்ந்த துறை இருக்கிறவங்களுக்கு நல்லா புது புது வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. அதனால் கொஞ்சம் இந்த இரும்பு உற்பத்தி பண்ணுறவங்க, இரும்பு விற்பனை பண்ணுறவங்க, கிரில் ஒர்க்கு செய்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து நல்லா ஒரு தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் நான் வாய்ப்பு கிடைக்கும்போது சூழல் அமைங்க, அதை கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டாலே நீங்கள் ஒரு தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். இந்த 26இல் தரிசு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் இல்லாமல் இருங்க.
பெண்கள் எடுத்தோன்னே பேசுவதெல்லாம் வேண்டாம். முன்கோபப்படாமல் இருங்க. வீட்டில் உள்ளவங்களுடைய குழந்தையிடமோ வெளியே யார்ட்டையும் கொஞ்சம் முன்கோபப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக பேசுவதுக்கு, பொறுமையாக செயல்படுவதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். புது புது சிந்தனைகள்லாம் வந்து தான் போவோம். புது புது தேடலாம் இருக்க தான் செய்யும். சிந்தனைகள் சரியான பார்த்துங்க, தேடல்கள் சரியான கொஞ்சம் பார்த்து கவனமாக ஒரு ஒரு அடி எடுத்து வைப்பது உங்களுக்கு சிறப்பு. சிறு சிறு பயணங்கள்லாம் இருக்கும். அது கோவிலாக இருக்கலாம், டூராக இருக்கலாம், அது ஏதாவது குழந்தைகளுடைய இருக்கிற இடத்துல போய் பார்த்துட்டு வரலாம். மாதிரி ஏதாவது விஷயத்தில் உங்களுக்கு சிறு சிறு அனுபவங்களும் ஒரு பயணங்களும் இருக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய கணவரையோ மனைவியோ கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த புரிதல் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும். ரிலாக்ஸாக இருக்கும். கொஞ்சம் பார்த்துங்க. நீங்கள் எதிர்காலம் குறித்த சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசிங்க. இன்றைக்கி 10 ரூபா தான், நாளைக்கு அது 10 ரூபா எப்படி 20 ரூபா ஆக்குறது, குழந்தையுடைய எதிர்காலம், குழந்தையுடைய கல்வி, திருமணம், நிறைய விஷயங்கள் நீங்கள் யோசித்து அதுக்கான ஒரு சேமிப்பை தொடரக்கூடிய காலகட்டம் 26 தனுசு ராசி பெண்களுக்கு அமைது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முதலீடு குறித்த எண்ணங்கள், சிறு சேமிப்பு எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. தங்கம் இப்பயே 1,10,000 போயிடுச்சு, வெள்ளி வந்து 275 ரூபா போயிடுச்சு. அதனால் ஏதாவது சேமிக்க முடியுமான்னு பாருங்கள். சிறு சேமிப்பாக கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் தனுசு 26 பெண்களுக்கு அமையுது. உங்களுக்கு இந்த மாணவர்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்பட போகுங்க. கல்வியில் கொஞ்சம் கவனம் குறைப்போகுது. ஆனால் கொஞ்சம் மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த கவனமாக வந்து அந்த கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தினாலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்ககிட்டலாம் தேவையெல்லாம் எதிர்த்து பேசாதீங்க. சந்தேகம் தான் ஆசிரியர்கிட்ட கேளுங்க. அவங்களுடைய ஆலோசனை இருந்தால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க முடியுங்க. பயனற்ற விவாதங்களை வந்து தவிர்த்துடுங்க. அது மாணவர்கள் சக மாணவர்கள் மத்தியோ இல்லை ஆசிரியர் மத்தியிலோ வந்து தேவையற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்த்தாலே உங்களுக்கு கல்வி சார்ந்த ஒரு விஷயங்களை நல்ல ஒரு ஆர்வம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், அதில் கொஞ்சம் நாட்டம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள். அதே மாதிரி இந்த கல்வியில் இந்த உயர்நிலை கல்வியில் பார்த்தோன்னா கொஞ்சம் நுட்பமான விஷயங்கள் கொஞ்சம் சாதாரண புரிஞ்சுங்க. பல பேருக்கு புரியாத சில சப்ஜெக்ட் கூட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அதனால் கொஞ்சம் நுட்பமான சிந்தனை எண்ணங்களுக்கு தவிர அந்த தனுசு ராசி மாணவர்கள்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருப்பாங்க. அதனால் உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயம் நல்லா முன்னேற்றம் கிடைக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வியில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாகுது. அதனால் கல்வியில் கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுக்க போது கவனமாக இருங்க. ப்ளஸ் 2 வருது, ப்ளஸ் 2 வருது, 10th வருது. அதில் எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடிஷ்னலாக ஏதாவது நீட் எழுதுவீங்க, ஜெட்டு எழுதுவீங்க, நிறையெல்லாம் எழுத போகிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குது சிறப்பு. உங்களுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு தைரியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தைரியம் தான் நீங்கள் எடுக்கின்ற முடிவு, எடுக்கின்ற செயல் எல்லாமே அந்த தைரியம் தான் முடிவு பண்ணும்போது குருவோட வீடு என்பதால் உங்களுக்கு எது செஞ்சாலும் சுபமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதே சமயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து முடிவெடுங்க. சில விஷயங்களுக்கு குழப்பமாக இருந்தால் அந்த விஷயத்தை தள்ளி போடுங்க. இன்றைக்கி குழப்பமாக இருந்தால் நாளைக்கு வருங்க, காலைல குழப்பமாக இருந்தால் சாயங்காலம் முடிவெடுங்க. அப்போ சில விஷயங்கள் நீங்கள் தள்ளி போடுகிற போது கொஞ்சம் உங்களுடைய கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் குழப்பமான விஷயம் முடிவெடுத்து கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருக்கமானவங்கள்ட்ட கொஞ்சம் கவனத்தை இருக்கிறது நல்லது உங்களுக்கு. உங்களை வழிபாடு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நரசிம்மரை வழிபட்டுனா உங்களுடைய தலைகள் எல்லாம் நீங்கி விலகி ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இந்த 2026 தனுசுக்கு அமையுதுங்க. இந்த தனுசுக்கு பார்த்தீங்கன்னா 2026இல் 12ஆம் மாதம் வந்து ராகு பயிற்சி, 5ஆம் மாதம் வந்து குரு பயிற்சி, 3ஆம் மாதம் சனி பயிற்சிலாம் இருக்குது. அந்த பயிற்சிகளை மூலிமா உங்களுக்கு அந்த கிரகங்களுடைய பார்வையோ எல்லாமே உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய காலகட்டம் அமையதால் தனுசாஸ்திரத்தில் முன்னேற்றமான வருடமாக கண்டிப்பாக 2000 அமையுது. நன்றி, வணக்கம்.